Welcome to Jackie Cinemas. Jackie சினிமாஸில் இன்றைக்கி நம்ம வந்து வெங்கட் பிரபு இயக்கத்தில் Surya நடிச்சிருக்கிற மாஸ் என்கிற மாசிலாமணி, மாசு என்கிற மாசிலாமணி, என்னென்னவோ பேரை மாற்றிட்டாங்க படம் வெளியே வர்றதுக்குள்ளே. ஸோ மாஸ் என்கிற மாசிலாமணி திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனத்தை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். மாசு என்கிற மாசிலாமணி வெங்கட் பிரபுவோட ஆறாவது படம் இது. அவருடைய ஏனைய படங்கள் வந்து ரொம்ப சீரியஸ்னஸ் இல்லாமல் ரொம்ப ஜாலியான ஒரு படம், மூவி மேக்கிங்காக தான் இருக்கும். இந்த படமும் அந்த படத்துக்கு வந்து விதிவிலக்கில்லை. இந்த படமும் வந்து பேய் ஜேர்னரில் வந்து இந்த படமும் தமிழ் சினிமா வந்து பேய் ஜேர்னர் எப்படி ஆட்டி படைச்சிட்டு இருக்கோ அதே மாதிரி இந்த பேய் ஜேர்னல் வந்து மாஸ் திரைப்படமும் வந்து சிக்கியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். மாசு என்கிற மாசிலாமணி திரைப்படத்தினுடைய கதை என்னன்னு பார்த்தோம்னா, மரணத்திற்கு விளிம்புக்கு சென்ற ஒருவன் அவன் கண்ணுக்கு பேயெல்லாம் தெரியுது. கண்ணுக்கு தெரிகிற பேய்கள் அவன்கிட்ட என்ன மாதிரி உதவிகளை எதிர்பார்க்குது, அவன் அந்த பேய்களுக்கு என்ன மாதிரி உதவிகளை செஞ்சான் அப்படின்றதான் இந்த படத்தோட ஒன்லைன். மாசு என்கிற மாசிலாமணி அண்ட் சக்தி ரெண்டு கேரக்டரை வந்து Surya நடிச்சிருக்காரு. அவருடைய காதலியாக நயன்தாரா, பிரிணிதா நடிச்சிருக்காங்க. வழக்கம் மாதிரி வந்து தம்பியுடையான் படைக்காஞ்சான்ற மாதிரி பிரேம்ஜி அமரன், அப்புறம் பார்த்திபன், சமுத்திரக்கனி, பிரேமானந்தம் அப்படின்னு நிறைய மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. Surya ரெட்டை வேடத்தில் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த படம் வந்து பேய் படம் அப்படின்ற ஒரு ஜேர்னருக்கு வந்து நம்ம வந்து முதல்ல போகிறதுக்கே ரொம்ப யோசனையாக இருக்குது. அஞ்சான் படத்தில் ராஜுபாயை வந்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் வந்து அந்த கேரக்டர் வந்து பயங்கரமாக கலாய்ச்சாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த படத்தில் இருக்கிற சக்தி கேரக்டரை வந்து நிச்சயமாக எல்லாருமே கொண்டாடுவாங்க. ஏன்னா சக்தி கேரக்டர் வந்து ஒரு புலம்பெயர் ஈழ ஈழத்தமிழனுடைய வாழ்வியலை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி கதை பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு Surya பேசுகிற நிறைய டயலாகுகளுக்கு வந்து தேட்டரில் மிகப்பெரிய கிளாப்ஸ் இருக்குது. என்னை பொறுத்தவரை இந்த திரைப்படத்துக்கு வந்து நயன்தாரா வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். நயன்தாராவுக்கு வந்து நடிக்கிறதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது, நிறைய எடுத்திருக்காங்க. பட் இப்போ திரைப்படத்தில் வந்து நிறைய எடுத்ததுனால அதெல்லாம் வந்து எடிட்டிங்கில் காணாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ளூ ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி சமுத்திரக்கனி சமுத்திரக்கனி வந்து வாய்ப்பே இல்லை. உன்னை சரணடைந்தேன் படம் வந்து டைரக்ட் பண்ண ஒரு இப்போ வந்து இருந்த ஒரு வெங்கட் பிரபுவும் இன்னைக்கு அதே வெங்கட் பிரபு வந்து சமுத்திரக்கனியை வந்து ஒரு மிகப்பெரிய வில்லனாக ஒரு உருவாக்கி இருக்கிறது வந்து தான் காலத்தினுடைய கோலம்னு சொல்ல முடியும். இந்த படத்தில் வந்து பார்த்திபன் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. மிக முக்கியமாக இன்டர்வலுக்கு முன்னாடி இந்த படத்தில் வந்து உட்கார்றதுக்கு, அதாவது இந்த படத்தில் நம்ம வந்து உள் நுழைச்சிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மாதிரி வச வசம் தான் போயிட்டு இருக்கு. அதை உள்வாங்கி புரிஞ்சுக்கிட்டு நிமிர்ந்து உட்காரும்பொழுது இன்டர்வல் வருது. இன்டர்வலுக்கு பிறகு பார்த்திபன் வந் என்ட்ரையிலேருந்தே படம் வந்து களை கட்டுது. அதுலேருந்து வந்து இந்த படம் வந்து அடுத்த லெவலுக்கு போகுதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இன்டர்வலுக்கு முன்னாடி வந்து சவ சவன்னு ஒரு மாதிரி தான் இருக்குது. மாஸ் படத்தோட டெக்னிக்கல் டீம்ஸை பார்த்துடலாம்.
யுவன் சங்கர் ராஜாவோட இசையில் பாடல்கள்லாம் கேட்கும்படி சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லணும்னு ஆசை தான். பட் இந்த படத்தில் வந்து எனக்கு எந்த பாட்டுமே பிடிக்கல, எதுவுமே மனசில் நிற்கிற மாதிரியே இல்லை. எடிட்டர் பிரவீனுக்கு வந்து இந்த படம் வந்து ஐம்பதாவது படம், ஆர்டி ராஜசேகருக்கு வந்து இருபத்தஞ்சாவது படம். ஸோ அதெல்லாம் வந்து டைட்டிலில் போடுறாங்க, அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். So hats off to Venkat Prabhu team. Mass படத்துடைய ப்ளஸ் அண்ட் மைனஸை இப்போ பார்த்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மைனஸை பார்த்துடலாம். ஒரு காஞ்சனா படம் அப்படின்னா அது வந்து ஒரு பேய் ஜானர் அப்படின்ற ஒரு மனநிலையோடு போகும். இந்த படம் பொறுத்தவரையிலையும் ஒரு ஆக்ஷன், ஒரு ஹீரோ போன படத்தில் வந்து ஆக்ஷன் பண்ணார். அப்போ இவர் Surya வச்சுட்டு இவங்க என்ன மாதிரி பண்ண போகிறாங்க, வேறு ஏதாவது மிகப்பெரிய அளவில் மங்காத்தா மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு படமே அவருடைய மங்காத்தாவும் சரி அஞ்சானும் சரி ரெண்டுமே ஆக்ஷன் மூவிஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டை வச்சு நடிக்கிறப்ப இந்த படமும் அது மாதிரி தான் இருக்கும்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் இது வந்து தமிழ் சினிமாவுடைய இப்பத்திய கால ட்ரெண்டான அந்த பேய் ஜானர்லேயே இந்த படத்தையும் எடுத்திருக்காங்க. ஆனால் ஹாரர் காமெடி த்ரில்லராக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. முதல் பாதி வந்து அந்த படத்தில் பொருந்துக்கிறதுக்கு பொருந்திக்கிறதுக்கே வந்து நம்மளுக்கு வந்து நிறைய நேரங்களை பிடிக்குது. Surya வந்து நம்ம பேயை ஏற்றுக்க முடியல. ஸோ இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்குது. ரெண்டாவது மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடல்கள் எந்த பாட்டுமே வந்து மனசில் ஒட்டவே இல்லை. சரி, இப்போ வந்து ப்ளஸ் என்னன்னு பார்த்துடலாம். ப்ளஸ் என்னன்னா பேய்களை வந்து ரொம்ப அழகாக காமிச்சுது. பேய்களை வந்து எந்த காலகட்டத்தில் சாவறாங்களோ அதே காலகட்டத்தோட உடையோடையே அவங்க சுத்த வச்சதுல வந்து இந்த படத்தோட வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ஒரு இடத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து பேய் சேசிங் ஒன்று வந்து ரொம்ப அக்லியாக வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் படம் நெடுகில் வந்து அந்தந்த கேரக்டர் எப்படி செத்தாங்களோ அதே இதில் வரா மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. நிறைய ஜாக்கி சான் படம் வந்து வெங்கட் பிரபு பார்த்துருக்காரு. அந்த ப்ரொஃபைலர்லாம் வந்து Armour of God, Operation Condor படத்தில் வர்ற அந்த ஷாட்டு அதெல்லாம் வந்து இதில் வந்து ரொம்ப காமெடியாக எடுத்திருக்காங்க. திரைக்கதையில் மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தும். ஆனால் அந்த குழப்பங்கள்லாம் இல்லாத அளவுக்கு திரைக்கதை அமைச்சிருக்காங்க. அதில் வந்து நிறைய விஷயங்களை வந்து வெங்கட் பிரபுவுக்கே உரிதான ஸ்டைலில் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கண்தானம். அதில் வந்து ஜெய் கேரக்டர் உள்ளார வரது எங்கே போதும் அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக காக்டெயிலாக வந்து பண்ணியிருக்காங்க. வசனத்தை வந்து வெங்கட் பிரபும் மதன் கார்கியும் எழுதியிருக்காங்க. அதில் ரொம்ப பிடிச்சது வந்து பிரேம்ஜி அமரன் கிட்ட வந்து இவர் கேட்பார் Surya, ஏண்டா அவன் வந்து எல்லா ஐடியாவும் சூப்பர் சூப்பராக கொடுக்குறான், நீ வந்து மொக்க ஐடியாவே கொடுக்குறான்னு வரப்ப ஒரு டைலாக் சொல்லுவார், சாவரப்ப என்ன மூளை இருக்கும் அதே மாதிரி தான் ஆவியான அப்புறம் அதே மூளை தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி சின்ன சின்ன கிளவரான விஷயங்கள் இந்த படத்தை வந்து நிறைய இடங்களில் வந்து ரசிக்க வைக்கிறதுன்னு சொல்ல முடியும். பட் வெங்கட் பிரபுடைய ட்ரேட்மார்க் அந்த கவர்ச்சி குத்தாட்டம், ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி பெப்பியான சாங்ஸ் இருந்தாலும் அந்த படத்தில் வந்து ஒரே ஒரு சாங் அதை ஃபர்ஸ்ட்டில் வச்சதோட சரி. நயன்தாரா இந்த படத்தில் வந்து வீணடிச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். அதற்காக என்னுடைய கடுமையான கண்டனங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படம் முதல் பாதி தொய்வாக இருந்தாலும் இரண்டாம் பாதி வந்து ரசிக்கத்தக்க அளவிலே இருக்குது. இந்த படம் வந்து என்னை பொறுத்தவரையிலையும் டைம் பாஸ் படமாக கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த தளம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க, நண்பர்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோ விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.